இது வரைக்கும் நம்ம சேனல்ல நம்ம பேசாத ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேசுவோம். வயசு. 40 வயசு தாண்டின உடனே நம்ம வாழ்க்கையும் என்னமோ வேற மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதுவும் இந்த 40 வயசு தாண்டிச்சுன்னா உடம்பு வித்தியாசமா நடந்துக்கும், நம்ம சொல்றதே கேட்காது. அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்குள்ள நம்ம வேற ஒரு விஷயத்துக்குள்ள போய் நுழைஞ்சிருவோம். உடம்பு சொல்றத கேட்க மாட்டோம், அதை புறக்கணிச்சிருவோம். அதனாலதான் வந்து நமக்கு நிறைய உடல் பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு காரணம். அதை பத்தி தான் விரிவா தெளிவா இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். சின்ன வயசுல படுத்தா உடனே தூக்கம் வந்துடும், கனவு வரும். ஆனா இப்போ படுத்து தூங்கணும்னு நினைச்சு படுக்கிறதுக்குள்ள பொழுதே விடிஞ்சிடும். ஜிம்முக்கு போய் உடம்பேத்தலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு காலம், போனா சிக்ஸ் பேக் வரும் அப்படின்னு தோண்டிட்டு இருந்த காலம். இப்போ எங்க ஜிம்மு பக்கம் ஒதுக்குனா நமக்கு முதுவலி வந்துருமோ அப்படின்னு தோன்ற சூழல். ஆனா பயப்படாதீங்க, 40 வயசானா இது அனுபவத்தின் உச்சம். நம்மள மாதிரி கூலா டிசிஷன் மேக்கிங் பண்ற ஆளு கிடையவே கிடையாது. இத பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. இளமையோட முடிவு தானே தவிர நம்ம லைஃபோட முடிவு இல்லை. நமக்கு அடுத்து வரப்போற ஒரு புதிய அத்தியாயம். இந்த அத்தியாயம் நம்ம எப்படி நம்ம டிசைன் பண்ண போறோம் அப்படிங்கிறது நம்ம வாழ்ந்த இந்த 40 வருஷம் தான் முடிவு பண்ணும். இதுல முக்கியமா நாம கவனத்துல வச்சுக்க வேண்டியது மனசை ரிலாக்ஸா வச்சுக்கணும். கண்டதையும் போட்டு யோசிச்சுக்க கூடாது. படுத்தா தூக்கம் வரா மாதிரி மனசை ரிலாக்ஸா வச்சுக்கணும். அது போக சமீபத்துல நம்ம நண்பர் ஒருத்தர் பேசும்போது சொல்லியிருந்தாங்க, நம்ம வாழ்க்கையில நாம ஒரு ஒரு விஷயத்துக்குமே நேரம் ஒதுக்குறோம். மனைவிக்காக, குழந்தைங்களுக்காக, தொழிலுக்காக. இப்ப வலைவெளியில பேசிட்டு இருக்கேன்னா இதுக்காக, யூடியூப்காக நேரம் ஒதுக்குறது. அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் நம்ம நேரம் ஒதுக்குறோம். ஆனா நமக்காக, உங்களுக்காக நேரம் ஒதுக்கி இருக்கீங்களா? நானுமே அதை செஞ்சதில்லை. அப்படியே அவங்க கேட்கும்போது நமக்கு தோணுச்சு, ஆமா அதை நம்ம செய்யலையே, ஏன் செய்யணும் அப்படின்னா நம்ம உடம்ப பாதுகாத்துக்கிறதுக்கு நாம இந்த ஒரு மணி நேரத்தை நம்ம உடம்புக்காக நமக்காக கொடுக்க வேண்டியது அவசியமா இருக்கு. அப்படி இந்த ஒரு மணி நேரத்தை நம்ம எப்படி கொடுக்கறது? உடற்பயிற்சி செய்யறது மூலியமா நம்ம இதை கொடுக்கலாம். தசையெல்லாம் சுருங்கி அந்த டைட்னஸ் கிடைக்கிற காலம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த மாதிரியான நேரங்கள்ல வந்து நம்ம உடம்பு வளையும் தன்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிடும், ஸ்டிப் ஆயிடும். அப்ப நம்ம என்ன பண்ணோம்னா வளைவுக்கான வேலைகள், குனியறது, நிம்முறது, அந்த மாதிரி ஏரோபிக்ஸ் சார்ந்த நடக்கிறது, ஓடுறது, நீச்சல் பழகிறது, இதெல்லாம் நம்ம தொடர்ச்சியா செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா இந்த வளைவு திறன் அதிகமா இருக்கும். நம்ம உடற்பயிற்சி செய்யணும்னாலே ஜிம்முக்கு போய் தம்புள்ஸ் தூக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இந்த மாதிரி இலகுவா இருக்கிற விஷயங்கள் இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சாலே உடம்ப நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். நமக்கான அந்த ஒரு மணி நேரத்தை நம்ம சரியா எஃபெக்டிவா பயன்படுத்திக்கலாம். இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த 40 வயசுக்கு அப்புறம் நாம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா, சத்தான உணவு முறைக்கு மாறணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இயற்கையான முறையில விளைஞ்ச காய்கறிகள், பழங்கள், புரத உணவுகள், தானியங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கவனம் செலுத்தி அதை நோக்கி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கத்தை மாத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா இந்த ஒயிட் சுகர்னு சொல்லப்படுற சர்க்கரையை ஒதுக்கி வச்சுட்டு நாட்டு சர்க்கரை பக்கம் திரும்புங்க. நாட்டு சர்க்கரை அவ்வளோ நமக்கு நல்லது. சரியா தரமான நாட்டு சர்க்கரைகள் ஆன்லைன் நிறைய கிடைக்குது. நம்ம நேர்ல கூட போய் வாங்கிக்கலாம். அதுக்கான நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதை தேடி பிடிச்சி நாட்டு சர்க்கரையை வாங்கி பயன்படுத்தலாம். தேநீர் தினசரி குடிக்கிறாள்னா கம்மி பண்ணிக்கிட்டு பால் இல்லாத தேநீர் குடிக்கலாம். கருப்பு காப்பின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி தேநீர் குடிக்கலாம். அந்த தேநீர்ல கூட சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தலாம். மூணாவது, தினசரி 7ல இருந்து 8 மணி நேரம் தூக்கம் இருக்கணும் அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இரவுகள்ல தூங்குற நேரத்தை சீக்கிரமா மாத்திக்கோங்க. அப்படி சீக்கிரமா படுக்க ஆரம்பிச்சா காலையில நம்ம சீக்கிரமா எழுந்துக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த 7ல இருந்து 8 மணி நேரம் தூக்கம் சரியா நமக்கு கிடைக்கும். அதனால அதை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் நிறைய தண்ணி குடிக்கணும். இப்போ நமக்கு வந்து பசி எடுக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பிட்ற விஷயங்களை கவனம் செலுத்துவோம். நிறைய பேருக்கு தெரியாது பசியா தாகமா அப்படின்னு. நம்ம தாகத்தை கூட பசியை நினைச்சிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். அதனால முதல்ல தண்ணீர், குறிப்பிட்ட நேரம் அந்த 1 மணி அந்த மாதிரி நேரங்கள்ல ஏதோ உடம்புக்கு ஒரு மாதிரி பண்ணுதுன்னா அது பசியா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா எல்லா நேரமும் பசி எடுக்க ஆரம்பிக்காது. அந்த மாதிரி நேரங்கள்ல தண்ணீர் அதிகமா குடிக்கணும். அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் தண்ணீர் குடிக்கணும். சரியா சராசரியா வந்து ஒரு நாளைக்கு 3 லிட்டர் 3.5 லிட்டர் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் கவனம் செலுத்தி செய்ய வேண்டிய விஷயம். கடைசியா வருஷத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் முழுசா நம்ம முழு உடம்ப பரிசோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பரிசோதனை பண்றது மூலியமா நம்ம உடம்பு என்ன மாதிரியான ரியாக்ஷன் கொடுக்குது, நாம செய்யற அந்த ஒரு மணி நேர பயிற்சி, அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் பண்றோமோ இதெல்லாம் சரியா தான் நம்ம உடம்பு போய் சேருதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வசதியா இருக்கும். அதனால வருஷத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் உடம்ப பரிசோதனை பண்ணுங்க. டாக்டர் கிட்ட போகாமவே இருக்கிறது ரொம்ப அருமையான விஷயம். இருந்தாலும் அந்த பரிசோதனை செய்யறதுக்காக போறது நல்ல விஷயம், அதை பண்ணுங்க. இவ்வளவு நேரம் என்னென்ன பண்ணலாம்னு பார்த்தோம். இப்போ என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தா, கண்டிப்பா புகை, மது இது ரெண்டுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் வெளியே எங்கன்னா போனா பண்ணுவோம்பா, அதுல என்னப்பா அது கூட இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்கறது புரியுது. கொஞ்சம் கண்ட்ரோலா பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். அப்புறம் இந்த ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லப்படுற பொரிச்ச உணவுகள் இதெல்லாமே வந்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பொரிச்ச உணவுகள், குளிர்பானங்கள் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம உடம்புக்கு கெடுதல் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது, குறிப்பா டிவி பாக்குறவங்க அவங்கெல்லாம் வந்து பார்த்தா ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காந்து அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பண்ணாலும் உடல் பிரச்சனைகள் வரும்னு சொல்றாங்க. அதனால ஒரு இடத்துல உட்காடுறீங்க, ஒரு அரை மணி நேரம் உட்காடுறீங்க, ஒரு முக்கால் மணி நேரம் உட்காடுறீங்கன்னா ஒரு இடம் நடந்து ஒரு 10 நிமிஷம் நடந்து ஒரு வாக்கிங் போயிட்டு வந்து திரும்ப அந்த இடத்துல உட்காந்து நீங்க என்ன வேலை செஞ்சீங்கன்னா தொடர்ந்து பண்ணலாம். உட்காந்துக்கிட்டே இருக்கிறதுன்றது பண்ணக்கூடாது, அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. 40 வயசை தொட்டுச்சுனாலே இந்த லைஃப் ஸ்டைல்ல நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு வேலையில இருந்து ரொம்ப போராடி ஒரு உயர் பதவிக்கு போற அந்த நேரத்துல இந்த 40 வயசுக்கு வரும். நிறைய பிளான் பண்ணி ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த பிசினஸ்னுடைய முழுமை அடைஞ்சு அது ஒரு எழுச்சி அடையும் போது அந்த 40 வயசு வரும். அப்படி இந்த 40 வயசை தொடுறவங்க எல்லாருமே ஒரு பதவியிலையோ, அதாவது வேலையில உயர் பதவியிலையோ அல்லது செய்யற தொழில ஒரு உயர்ந்த இடத்துலயோ இருக்கக்கூடிய நேரமா தான் இந்த 40 வயசுன்றது. அப்படியான நேரங்கள்ல நம்மளுக்கு மன அழுத்தங்கள் இருக்கும். இப்போ புதுசா நம்ம ஒரு திட்டமிட்டு ஒரு வீடு கட்டலாம்னு முடிவு பண்ணியிருப்போம், இல்லை ஒரு இடம் வாங்கியிருப்போம். அப்படி செய்யும் போது நமக்கான இந்த மன அழுத்தங்கள் அதிகமாகிறது வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் மனசுல வச்சுக்காம தூக்கி தூரம் போட்டுட்டு தெளிவா ரிலாக்ஸா மனசை வச்சுக்கிட்டு தெளிவா அதை நோக்கி ஓட்டணும் அப்படின்னா நமக்கு சரியான ரிசல்ட் கிடைக்கும். நாம நினைச்சதை நம்ம உடம்பு செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அந்த மாதிரி ஏதோ மன அழுத்தம் இருந்தா மருத்துவர் உடனே அணுகி அதுக்கான ஆலோசனை பெற்றுக்கிட்டு நம்ம அடுத்த விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? புரிஞ்சுங்களா? நினைவுல வச்சுக்கோங்க, 40 வயசுன்னா வாழ்க்கை முடிஞ்சிடல, வாழ்க்கை திரும்பவும் தொடங்குது. புதிய வேற ஒரு பரிணாமத்துல நாம இது வரைக்கும் பார்க்காத நம்ம பார்வை விரிவடைஞ்சு வேறையா மாறப்போகுது அப்படின்றத மட்டும் நினைவுல வச்சுக்கோங்க. 40 வயசு ஆயிடுச்சுன்னே லைஃப் முடிஞ்சிருச்சு, இன்னும் 5 வருஷமா 10 வருஷமோ அப்படின்னு நிறைய பேர் நம்ம சொல்றதை கேட்கிறோம். அப்படியெல்லாம் கிடையாது. நாம சரியா இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய குடும்பம் சரியா இருக்கும். சுவர் இல்லாம சித்திரம் வரைய முடியாது. சுவரே நம்ம தான். அப்ப என்ன பண்ணணும்? இந்த சுவர் சித்திரம் வரையறதுக்கு தகுதியானதா இருக்கணும்னா சுவர் ஒழுங்கா இருக்கணும். சுவர் ஒழுங்கா இருக்கணும்னா நாம சொல்ற விஷயங்கள்லாம், நம்ம இப்ப சொன்ன விஷயங்கள்லாம் மனசுல வச்சுக்கிட்டு கண்டுபிடிக்கணும். ஆமா, வந்துட்டாரு சொல்றதுக்கு டாக்டர் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. எனக்கு ஒரு பொறி தட்டிச்சு, இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நான் யோசிச்சு வச்சிருக்கேன். அப்படி நான் யோசிச்சு பண்ணணும்னு நினைக்கும் போது இதை நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் சொன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு தோணிதான் இந்த வீடியோவை. நிச்சயமா இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான தகவல்கள் தொடர்ந்து நீங்க பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிட்டு இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அப்பப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு தான் இருப்பேன். அதையும் உங்களுக்கு பயனுள்ள விஷயமா இருக்கணும்னு நினைச்சு பண்றேன். பயனுள்ள விஷயமா இருக்கான்றதை நீங்க தான் பார்த்துட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்க.
இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.